நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட் ஆண்டுக்கு ரூபாய் பன்னிரண்டு லட்சம் வரை வருமானம் பெறுபவர்களுக்கு வரி விலக்கு, நலத்திட்டங்கள் என பேசுபொருளாகியிருக்கும் அறிவிப்புகளை கொண்டிருக்கும் அதே நேரம் வழக்கம் போல தமிழ்நாட்டை வஞ்சித்திருக்கிறது என்பது வேதனையே. விரைவில் சட்டமன்ற தேர்தல் நடக்கவிருக்கும் பீகார் மாநிலத்திற்கு ஏகத்துக்கும் நிதி ஒதுக்கி பா. ஜ. மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் ஆளும் மாநிலங்களை தட்டிக் கொடுத்துள்ள மத்திய பா. ஜ. அரசு தமிழ்நாடு, கேரளா என தென்னிந்திய மாநிலங்களை புறக்கணித்துள்ளது. தமிழ்நாடு முதல்வர் மு. க. ஸ்டாலின் சென்னை மதுரை கோவை மெட்ரோ ரயில் திட்டங்கள், தாம்பரம் செங்கல்பட்டு உயர்மட்ட விரைவுச் சாலை, பேரிடர் நிவாரண நிதி, Madurai AIIMS, G S T வரியில் உரிய நிதி பகிர்வு என தமிழகத்தின் எதிர்பார்ப்புகளை பட்டியலிட்டிருந்தார். ஆனால் ஒன்றைக் கூட ஏறெடுத்துக் கூட பார்க்கவில்லை மத்திய பா. ஜ. அரசு. வளர்ச்சித் திட்டங்களிலெல்லாம் தமிழ்நாடு பாராட்டும் அளவுக்கு பரிமளித்தும் மத்திய பட்ஜெட்டில் முழுமையாக புறக்கணிக்கப்படுவது ஏன் என முதல்வர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். மக்கள் தொகை கட்டுப்பாடு, வரி செலுத்துவது, கல்வி முன்னேற்றம், தொழில் பெருக்கம் என அனைத்து கூறுகளிலும் நாட்டின் நலனுக்கும் வளத்துக்கும் முதல் வரிசை மாணவராக எப்போதும் பங்களிக்கிறது தமிழ்நாடு. இருந்தும் அப்படி என்ன பாராமுகம் மத்திய பா. ஜ. அரசுக்கு? அரசியல் ரீதியாக பா. ஜ.வால் காலூன்ற இயலாமல் இருக்கும் மாநிலம் தமிழ்நாடு. தனக்கு எதிரான அரசியல் கட்சி அரசை பழிவாங்குகிறது என்று பா. ஜ. மீது வைக்கப்படும் குற்றச்சாட்டை மெய்ப்பிக்கும் வகையிலேயே இருக்கிறது மத்திய பா. ஜ. அரசின் தொடர் செயல்பாடுகள். உண்மையில் பழிவாங்கப்படுவது தமிழக மக்கள்தான். இதற்கு ஸ்ரீபெரும்புதூர் வேலூர் இடையே பத்தாண்டுகளுக்கு மேலாக சீரமைக்கப்படாமல் கிடக்கும் தேசிய நெடுஞ்சாலை சின்ன எடுத்துக்காட்டு. தமிழ்நாடு முன்னேற்றப் பாதையில் சென்றால் அது தி. மு. க. அரசுக்கு பாராட்டாக அமைந்து விடும் என கணக்கு போட்டு வாய்ப்புள்ள விஷயங்களிலெல்லாம் பாரபட்சமாக நடத்தி அதனால் ஏற்படும் பின்னடைவுகளால் தி. மு. க. அரசை மக்கள் விமர்சிப்பார்கள், அதை பா. ஜ.வுக்கான ஓட்டாக அறுவடை செய்யலாம் என்று பா. ஜ. நினைக்கிறதோ என்று சொல்லத் தோன்றுகிறது. மத்திய அரசு என்பது அதிகாரக் குவிப்புக்கானதோ, காழ்ப்பு உணர்ச்சி காட்டுவதற்கானதோ, பழிவாங்கலுக்கானதோ அல்ல. அது கூட்டாட்சி தத்துவத்தின் குவியம். இந்த அடிப்படையை பா. ஜ. புரிந்து கொள்ள வேண்டும். இல்லையெனில் அதன் கணக்கு மொத்தத்தையும் தப்புக் கணக்காகவேதான் மக்கள் மாற்றுவார்கள். வான் நோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழுங் குடி என்று பட்ஜெட்டில் திருக்குறள் படித்த நிதியமைச்சரே, தமிழ்நாடும் இந்திய ஒன்றியத்தில் அசைக்க முடியாத ஒரு தொல்குடியே என்பதை மறந்து விட வேண்டாம்.